அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. அமைச்சர் பொறுப்புடன் பேச வேண்டும். கர்னல் சோஃபியா குரேஷி பற்றிய கருத்துக்கு உச்ச நீதிமன்றம் கண்டனம். கர்னல் சோஃபியா குரேஷி பற்றி மத்திய பிரதேச பாஜக அமைச்சர் குன்வர் விஜய் ஷாவின் கருத்துக்கு உச்ச நீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பாகிஸ்தானின் பயங்கரவாத முகாம்கள் மீது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை கடந்த மே 7 அன்று இந்திய இராணுவம் மேற்கொண்டது. தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக மத்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, இராணுவத்தை சேர்ந்த கர்னல் சோஃபியா குரேஷி, விமானப்படையை சேர்ந்த விங் கமாண்டர் வியோமிகா சிங் ஆகியோர் இணைந்து பத்திரிகையாளர் சந்திப்பு மூலம் விளக்கமளித்தனர். பஹல்காம் தாக்குதலில் கணவனை இழந்த பெண்கள் சார்பில் பெண் அதிகாரிகள் இருவர் தலைமையில் இந்த தாக்குதல் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டது. பெண் அதிகாரிகளுக்கு பல தரப்பினரும் பாராட்டு தெரிவித்தனர். இந்நிலையில் கர்னல் சோஃபியா குரேஷி குறித்து மத்திய பிரதேச மாநில பாஜக அமைச்சர் குன்வர் விஜய் ஷா தெரிவித்த கருத்து பெரும் சர்ச்சையானது. பஹல்காமில் நமது சகோதரிகளின் குங்குமத்தை அழித்தவர்களை அவர்களின் பயங்கரவாதிகளின் சகோதரியை வைத்தே பிரதமர் மோடி ஒழித்துவிட்டார் என்று விஜய் ஷா கூறியிருந்தார். கர்னல் சோஃபியா குரேஷி இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர் என்பதால் அவரை பயங்கரவாதிகளின் சகோதரி என சித்தரிக்கும் வகையில் அமைச்சர் பேசியதற்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தன. இந்த விவகாரம் பெரும் சர்ச்சையான நிலையில் எனது கருத்து யாரையும் புண்படுத்தி இருந்தால் 10 முறை மன்னிப்பு கேட்க தயாராக உள்ளேன் என்று விஜய் ஷா தெரிவித்தார். இந்நிலையில் இது தொடர்பாக தானாக முன்வந்து விசாரித்த மத்திய பிரதேச உயர் நீதிமன்றம் அமைச்சர் விஜய் ஷா மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்ய காவல்துறைக்கு உத்தரவிட்டது. அதன்படியே விஜய் ஷா மீது இன்று வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. உயர் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் விஜய் ஷா தொடர்ந்த வழக்கை தலைமை நீதிபதி BR Gavai, Augustine George அமர்வு இன்று அவசர வழக்காக விசாரிக்க மறுத்துவிட்டது. மேலும் அரசமைப்பு பதவியில் இருக்கும் ஒருவர் எப்படி இப்படி பேசலாம்? என்ன மாதிரியான அறிக்கைகளை நீங்கள் வெளியிடுகிறீர்கள்? அமைச்சர் என்பவர் பொறுப்புடன் பேச வேண்டும். குறிப்பாக ஆபரேஷன் சிந்தூர் போன்ற முக்கியமான நடவடிக்கைகளின் போது நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். விஜய் ஷாவின் கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதது, உணர்ச்சியற்றது என்று கூறிய நீதிபதிகள் உயர் நீதிமன்றத்தில் சென்று மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறி வழக்கை நாளை விசாரிப்பதாக தெரிவித்தனர்.